முதல்ல கொடுக்கப்பட்ட கேள்வியை வாசிச்சுக்கிருவோம். ரேகாவிடம் 10 சென்டிமீட்டர், 11 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர், 24 சென்டிமீட்டர் என்ற பக்க அளவுள்ள 15 சதுர வடிவ வண்ண காகிதங்கள் உள்ளன. இந்த வண்ண காகிதங்களை கொண்டு எவ்வளவு பரப்பை அடைத்து அலங்கரிக்க முடியும்? இந்த கேள்வியில் சதுர வடிவ வண்ண காகிதங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், சதுரத்தின் பரப்பு பக்கம் இன்ட்டு பக்கம் அல்லது ஏ ஸ்கொயர் அப்படின்னு படிச்சிருக்கீங்க. இங்கே 10 சென்டிமீட்டர் பக்க அளவு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதனுடைய பரப்பு 10 ஸ்கொயர். அதே போல தான் 11 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தின் பரப்பு 11 ஸ்கொயர், 12 சென்டிமீட்டர் சதுரத்தின் பரப்பு 12 ஸ்கொயர், 24 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தின் பரப்பு 24 ஸ்கொயர். அப்போது எல்லா வண்ண காகிதங்களின் மொத்த பரப்பு 10 square plus 11 square plus 12 square plus etcetera up to 24 square. முதல் n இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கான formula n into n plus 1 into 2n plus 1 by 6. இதைத்தான் நாம் இந்த கணக்கில் உபயோகப்படுத்த போகிறோம். 1 ஸ்கொயர்லேருந்து 24 ஸ்கொயர் வரைக்கும் உள்ள கூடுதலிருந்து 1 ஸ்கொயர்லேருந்து 9 ஸ்கொயர் வரைக்கும் உள்ள கூடுதலை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தேவையான பரப்பு 10 ஸ்கொயர்லேருந்து 24 ஸ்கொயர் வரைக்கும் கிடச்சிரும். முதல் கூடுதலில் கடைசி உறுப்பு 24, அதனால எண்ணுக்கு பதிலாக 24ன்னு போட்டாச்சு. n plus 1 அப்படின்னா 24 கூட 1 கூட்டிக்கணும், அப்போ 25. 2n plus 1க்கு பதிலாக நம்ம வந்து 24ஐயும் 25ஐயும் கூட்டி ஈஸியாக 49 அப்படின்னு பிரதியிடலாம். அதே போல் அடுத்த கூடுதலின் கடைசி உறுப்பு 9, அதே மாதிரி மதிப்புகளை பிரதியிட்டுக்கோங்க. இப்போது கீழே செஞ்சுருக்கிற மாதிரி நீங்கள் ஆறாம் வாய்ப்பாட்டுலேயும் ரெண்டாம் வாய்ப்பாடு மூணாம் வாய்ப்பாட்டில் எண்களை அடி கொடுத்து சுருக்கிக்கலாம். இப்போது முதல் கூடுதலுடைய விடை 4900, ரெண்டாவது கூடுதலோட விடை 285. ரெண்டையும் கழிக்கும்போது நமக்கு கிடைக்கிறதான விடை 4615. எனவே மொத்த பரப்பு 4615 சதுர அலகுகள்.